நம்மைச் சுற்றி வாழும் சின்னஞ்சிறு உயிரினம் எறும்பு. அதன் வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தது. ஒரு எறும்பு தன் எடையை விட 50 மடங்கு அதிக எடையை தூக்கும் தெரியுமா? இது ஒரு மனிதன் காரை தூக்குவதற்குச் சமம். எறும்புகள் ஒரு ராணி, வேலைக்காரர்கள் என பிரிந்து வாழும். அவை பாதையை அறிய ஒருவித வாசனையை பயன்படுத்தும். சில சமயங்களில் இந்த வாசனை பாதை குழப்பமாகி, எறும்புகள் வட்டமாகச் சுற்றி வரும் வேடிக்கையும் நடக்கும். உலக மக்கள் தொகையை விட எறும்புகளின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகம். அவை மண்ணை வளப்படுத்தவும் விதைகளை பரப்பவும் உதவுகின்றன. இந்த சின்னஞ்சிறு உயிரினத்திடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. அடுத்த முறை எறும்பை பார்க்கும்போது அதன் அதிசயங்களை நினைத்துப் பாருங்கள்.